இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார் வணக்கம். தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் 1040ஆம் ஆண்டு சதய விழா என்று தொடங்கியிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தஞ்சை பெரிய கோயிலை மிக பிரமாண்டமாக கட்டி 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களின் கட்டிடக்கலையை உலகம் முழுவதும் பறைசாற்றிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது ஆண்டு சதய விழா இன்று கோலாகலமாக தஞ்சை பெரிய கோயில் முன்பு தொடங்கியுள்ளது. அதாவது இந்த விழா என்பது தமிழக அரசால் 2 நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இன்று தொடங்குகின்ற இந்த சதய விழா நாளை மாலை வரை கொண்டாடப்படும். அதேபோல் சதய விழா என்பது என்னவென்றால், மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்தது ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்று. அதேபோல் அவர் அரியணை ஏறியதும் அதே சதய நட்சத்திரத்தன்று அரியணை ஏறினார். இதனால் தற்பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்று அவரது பிறந்த நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு இந்த விழாவில் மாமன்னன் ராஜராஜனின் புகழை உலகம் முழுவதும் எடுத்துக்கொண்டு செல்வதற்காக இந்த 2 நாட்கள் அரசு விழா கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் நாட்டுப்புற கலைஞர்கள் புடைசூழ இந்த விழாவானது முதன்முறையாக தொடங்கியிருக்கிறது. அதாவது அக்காலத்தில் ராஜராஜ சோழன் சதய தினத்தன்று எவ்வாறு நகர்வலம் சென்றிருப்பாரோ அது இக்கால மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தப்பாட்டம், ஒயிலாட்டம் என நாட்டுப்புற கலைஞர்களின் நடன நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி முன்பு செல்ல, அதன் பிறகு ராஜராஜ சோழனின் வேடமிட்ட நபர் குதிரையில் பூட்டப்பட்ட தேரில் வலம் வருவதும், அதற்கு முன்னதாக படை வருவது கொண்டும் இன்றைய தினம் எளிமையாக, அழகாக, கம்பீரமாக இந்த சதய விழாவின் முதல் நாளை தமிழக அரசு தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து 400 கலைஞர்கள் புஷ்பாஞ்சலி செலுத்தும் விதமாக தஞ்சை பெரிய கோயிலில் தற்போது நாட்டுப்புற கலைகளில் ஈடுபட உள்ளனர். நாளைய தினம் ராஜராஜ சோழன் சிலைக்கு, பெரிய கோயிலின் முன்பாக நிறுவப்பட்டிருக்கிற ராஜராஜ சோழன் சிலைக்கு அரசு சார்பில் காலை முதலில் மரியாதை செலுத்தப்படும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாலை அணிவித்து முதன்முறை மாலை அணிவித்து அரசு விழாவை, அரசு மரியாதையை தொடங்கி வைப்பார். அதன் பிறகு பல்வேறு அரசியல் கட்சிகள், சங்கங்கள் என அனைவருமே வந்து ராஜராஜ சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி செல்வர். அதன் பிறகு நாளை மாலை வரை இந்த நிகழ்வானது நடைபெறும். நாளை மாலை பரதநாட்டிய கலைஞர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள நந்தி மண்டபம் அருகே கலை நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். நாளைய தினம் அரசு சதய விழாவையொட்டி தஞ்சை மாவட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறையை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அறிவித்திருக்கிறார். மோகன்.
தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் 1040ஆம் ஆண்டு சதய விழா தொடங்கியிருக்கிறது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணகுமார்.